வணக்கம். செல்வகுமாரின் வட இந்திய மாநிலங்களுக்கான கோடை மழை, மேற்கத்திய இடையூறு மழை நெருங்கிவிட்டது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 பிப்ரவரி 29 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. மேற்கத்திய இடையூறு ஈரான், ஈராக் தாண்டி தற்பொழுது ஆப்கானிஸ்தான் வந்தடைந்திருக்கிறது. ஆப்கானிஸ்தானில் இடியுடன் கூடிய கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. ஐஸ் கட்டி மழையை வடக்கு ஆப்கானிஸ்தானில் கொடுத்து வருகிறது. இன்றைக்கு பாகிஸ்தானில் முழுமையாக பரவலாக கொடுக்கும். அதாவது அரபிக்கடலோரம் தொடங்கி, அதாவது கராச்சி தொடங்கி இமயமலை ஒட்டிய பாகிஸ்தான் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து இன்று மாலைக்கு மேல் இரவு காஷ்மீர் எல்லையோர, பஞ்சாப் எல்லையோர பகுதிகளுக்கு வந்து எட்டும். அதாவது பாகிஸ்தான் எல்லையோர காஷ்மீர் மற்றும் பஞ்சாப் பகுதிகளுக்கு இன்று இரவிலிருந்தே 29ஆம் தேதியிலிருந்தே மழைப்பொழிவு எட்டும். மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வரக்கூடிய மேற்கத்திய இடையூறு எனப்படும் குறைந்த அழுத்த பகுதி இமயமலை நோக்கி ஒன்றன் பின் ஒன்றாக வந்தாலும் இம்மாதத்தில் இரண்டாவதாக வலுவான ஒரு மேற்கத்திய இடையூறு வந்திருக்கிறது. இந்த வர இருக்கிறது. தற்பொழுது ஆப்கானிஸ்தான் இருக்கிறது. பாகிஸ்தான் இன்றடைந்து இன்று இரவே அது காஷ்மீரை அடையும், பஞ்சாபை அடையும். அதே நேரத்தில் அது அரபிக் கடலோரம் குஜராத் தொடங்கி ராஜஸ்தான், பாகிஸ்தான் எல்லையோரம் தொடங்கி பஞ்சாப் மற்றும் காஷ்மீர், லடாக், இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட், ஹரியானா, டெல்லி ஆகிய மாநிலங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. தலைநகர் டெல்லியில கூட இடி மின்னல் கூடுதலாக இருக்கும். குறிப்பாக 1ஆம் தேதி 2ஆம் தேதி டெல்லியை மையமாக வைத்து டெல்லி, ஹரியானா மற்றும் உத்தரகாண்ட், ஹிமாச்சல் பிரதேசம், காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத்தோட பாகிஸ்தான் எல்லையோரம், ராஜஸ்தானோட ஒரு அரை மேற்கு மற்றும் வடமேற்கு பகுதி, வடக்கு பகுதிகள் கூட ராஜஸ்தானில் கொஞ்சம் ஒரு கால் பகுதி ஒதுக்கலாம். ஆனால் பெரும்பாலான ராஜஸ்தான் பகுதி மற்றும் குஜராத்தோட மேற்கு பகுதி, வடமேற்கு பகுதி, ஒட்டுமொத்த பஞ்சாப், ஒட்டுமொத்த டெல்லி, ஒட்டுமொத்த ஹரியானா, ஒட்டுமொத்த இமாச்சல் பிரதேசம் பரவலாக மழைப்பொழிவு காஷ்மீர் மற்றும் லடாக் பெரும்பாலான இடங்களில் உத்தரகாண்ட் எல்லாம் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. ஆனால் இந்த மழைப்பொழிவோட குணாதிசயம் எப்படி இருக்கும்? மேற்கத்தியோட என்பது வெப்பக்காற்று. ஏற்கனவே இமயமலையில் உறைந்திருக்கக்கூடிய படியை இந்த வெப்பக்காற்று உருகச் செய்யும். உருகன்னா மொத்தமாக உருகி ஆறாயிடாது, கொஞ்சம் மெல்ட்டாகி சரியலாம். ஆகவே இராணுவ வீரர்கள் மலைப்பகுதிகளில், குகையில், பனி குகைகளில், பனி சிகரங்களில் இருப்போர் இந்த வெப்பக்காற்றின் காரணமாக, அதாவது குறைந்த அழுத்த மேற்கத்திய இடையூறு காரணமாக அது பனி சரிவை ஏற்படுத்தலாம். முன்னெச்சரிக்கை மிக அவசியம். ஆனால் கண்டிப்பாக ஐஸ் கட்டி மழை, காற்றுடன் கூடிய மழை, இடி மின்னலுடன் கூடிய மழை காஷ்மீர், லடாக் மற்றும் இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட், பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, ராஜஸ்தான் மற்றும் குஜராத்தோட சில பகுதிகளில், மேற்கு பகுதிகளில் இந்த மழைப்பொழிவை கொடுக்கும். ஐஸ் கட்டி மழை என்பது பஞ்சாப்லையும் இமாச்சல் பிரதேசம், சிம்லா போன்ற பகுதிகள் மற்றும் உத்தரகாண்ட் பகுதிகள், காஷ்மீர் பகுதிகளில் தான் அதிகமான ஐஸ் கட்டி மழை இருக்கும். பஞ்சாபில் பெரும்பாலான பகுதிகளில் இடி மின்னல் மழை இருக்கும். இது கடுமையான ஒரு எச்சரிக்கையாக வழங்குகிறேன். இடி மின்னல் கூடுதலாக இருக்கும். ஐஸ் கட்டி மழைப்பொழிவு, ஐஸ் கட்டியும் அதே தொப்பு தொப்புன்னு பயங்கரமாக பெரிய பெரிய கல்லாக விழலாம். அதே போல் பனிப்பொழிவு சில இடங்களில் கூடும். அதாவது இமயமலையோட பகுதிகளில், சிகரங்களில் பனிப்பொழிவு கூட செய்யும். செயலிழக்கும் பொழுது கூடும். அதாவது உயரழுத்தம் காரணமாக நேபாளம் தொட்டதும் நேபாளத்திற்கு வடக்கே சிக்கிம் மற்றும் அண்டை நாடாகிய பூட்டான் மற்றும் நேபாளத்தின் வடக்கு பகுதியிலெல்லாம் பனிப்பொழிவை அதிகரிக்கும். அதே நேரத்தில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவும் கூடும். அதாவது பனி சூறாவளி, ஐஸ் கட்டி மழை, ஐஸை மட்டும் கொடுக்கும் மழை, தண்ணீர் இல்லாத ஐஸ் கட்டி மழையாக கூட கொடுக்கலாம். அல்லது கடுமையான பனிப்பொழிவை கூட ஏற்படுத்தலாம். அது நேபாளம் எல்லை வரைக்கும் ஐஸ் கட்டி மழையையும், நேபாளத்திற்கு கிழக்கே போகும்பொழுது அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் அதிகமான பனிப்பொழிவு ஏற்படுத்தலாம். அது வரக்கூடிய 3ஆம் தேதிக்கு மேல் 4, 5 தேதிகளில் கொடுக்கும். 1ஆம் தேதி, 2ஆம் தேதி டெல்லி உட்பட அனைத்து டெல்லிக்கு வடக்கே இருக்கக்கூடிய அனைத்து மாநில பகுதிகள், பெரும்பாலும் இமயமலையை ஒட்டியுள்ள பகுதிகள், பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பஞ்சாப் மற்றும் ஹரியானா, உத்தரகாண்ட், காஷ்மீர் மற்றும் லடாக் இந்த பகுதிகளில், இமாச்சல பிரதேசம் இந்த பகுதிகளில் கண்டிப்பாக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. ஐஸ் கட்டி மழை என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். காற்றுடன் மழை என்பதையும் இடிமின்னலுடன் மழை என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே முன்னெச்சரிக்கை மிக மிக அவசியம் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். இதற்கு அடுத்தபடியாக மேற்கத்திய இடையூறு வரக்கூடிய 10ஆம் தேதி வரும். அதுவும் இதுபோல் மழை பொழிவு தரும். 10 நாட்களுக்கு ஒரு முறை, ஒரு வாரம் கழித்து, கண்டிப்பாக 7 நாள் கழித்து 9, 8, 9, 10 தேதிகள், அதாவது 9, 10 தேதிகளில், 9, 10, 11 தேதிகளில் அடுத்த மேற்கத்திய இடையூறு மீண்டும் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். இதனால் உயரழுத்தம் இடம்பெயர்ந்து தமிழ்நாட்டிற்கு வெப்ப உயர்வை கொடுக்கும். தமிழ்நாட்டிற்கு அதாவது மார்ச் 15 தேதிக்கு மேல் முதல்ல தென் மாவட்டங்களில் தொடங்கும் மழை, ஏப்ரலில் அனைத்து மாவட்டங்களுக்கும் தொடங்கும், மேல மழைப்பொழிவு பரப்பில் கூடினாலும் தென் மாநிலங்களுக்கு வெயில் அதிகமாக இருக்கும். மழைப்பொழிவே இருந்தாலும் உயரழுத்தம் மழைப்பொழிவு மேகங்களை உருவாக்குவதற்கு சாதக அமைப்பாக இல்லாமல் வெயிலை கூட்டும் அமைப்பாக இருக்கும். மேகமூட்டத்தை உருவாக்கும் தூறலை கொடுக்கும் வானிலையாகத்தான் ஆரம்பம் மார்ச்சில் இருந்தாலும் ஏப்ரல் மேல மழை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் சராசரிக்கு கூடுதலான வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கிறது. ஆனால் சராசரிக்கு கூடுதலான வெயில் என்பது பரவலாக இருக்கும். சராசரிக்கு கூடுதலான மழை என்பது குறிப்பிட்ட இடங்களில் பெய்து கூடுதலாக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல வடகிழக்கு மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு, அதாவது வடகிழக்கு மாநிலங்கள் மட்டுமல்ல, இமயமலை ஒட்டியுள்ள பீகார் மற்றும் சிக்கிம், மேற்கு வங்கத்தோட வடக்கு பகுதி, மேகாலயா, அசாம், அருணாச்சல் பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட், காஷ்மீர், பஞ்சாப், டெல்லிக்கு வடக்கே உள்ள ஹரியானா பகுதிகள் இதெல்லாமே அதிகமான கார்பன் வாயுவை கொண்டு வந்து குவிக்கிற காரணத்தினால, அதாவது ஆசிய ஐரோப்பிய கார்பன் மற்றும் பல்வேறு அரபிக்கடலோட வளைகுடா நாடுகள் கார்பன் எல்லாமே காற்றின், அதாவது மேற்கத்திய இடையூறு போன்ற காற்று சுழற்சிகள் காரணமாக கொண்டு வந்து இமயமலையில் குவிக்கிற காரணத்தினால இமயமலையில் தேக்கப்படுகிறது, சேமிக்கப்படுகிறது கார்பன் வாயுக்கள். இந்த கார்பன் வாயு, கார்பன் துகள்கள், தூசு மாசுகள் வரக்கூடிய கோடை மழையில், அதாவது ஏப்ரல் மே ஜூன் மாத, அதாவது பருவமழைக்கு முந்தைய மழையில் கடுமையான ஒரு இடியை ஏற்படுத்தும். அதாவது சூறை காற்றையும் ஏற்படுத்தும், இடிமின்னலையும் கூடுதலாக ஏற்படுத்தும். பல ஆண்டுகளாக இடிமின்னல் மழை பொழிவு இருந்தாலும் இந்த ஆண்டு இடிமின்னல் கூடுதலாக இருக்கும். ஆக இடிமின்னல் பாதிப்பு இமயமலை ஓர மாநிலங்களுக்கு கூடுதலாக இருக்கும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு கோடை மழையில் தொடர்ந்து இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.